நேரத்தில் இருந்து ஒரே மாதிரியாக நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் கட்சிகளை மாற்றி மாற்றி எங்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்தாலும் என் சித்தாந்த நிலைப்பாடு ஒரே பலத்தான இந்தியா மீதான என் காதல் உங்கள் மீதான என் காதல் அரசியலையும் தாண்டி புனிதமானது இதை நீங்கள் இத்தனை காலமாக புரிந்து வைத்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன் நாம் உறவு எதையும் தாண்டி புனிதமானது அதனால்தான் நான் இங்கே நான் இந்த முறை சீட்டு கேட்டு வரவில்லை உங்களுக்காக நியாயம் கேட்க வந்திருக்கிறேன் என்னுடைய கோரிக்கையும் என் குரலும் எந்த கரையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் ஒதுங்கி நாடு முன்னேறுவதற்கான வழி என்ன என்பதற்காக ஏற்பாடுகளை செய்ய வந்திருக்கிறேன் என் கட்சிக்காரர்கள் சிலர் வருத்தப்பட்டார்கள் ஐயா இது இந்த தியாகத்தை நீங்க பண்ணலாமா அப்படிங்க நாட்டுக்காக செய்யும் தியாகம் இல்லை உங்கள் பந்து இதை உங்களுக்கு நினைவுபடுத்தத்தான் வந்திருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியும் வட இந்திய மாநிலங்களின் நிலைமையும் எல்லாரும் அறிந்தது மறைக்க முடியாத உண்மைகளுக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கணக்கு பொதுச்சேரில் நாம் சரியாக வரி கட்ட வேண்டும் பலருக்கு தெரியும் தெரியலன்னா அதை பிரகடனப்படுத்துவதில் ஒரு இந்தியனாக நான் பெருமை கொள்கிறேன் சம்பாதிக்கும் காதல என் சௌகரியம் போக பாக்கி நாட்டுக்கு கொடுக்க வேண்டும் என்று அடித்து ஆணித்தனமாக நம்புபவன் நான் ஆனால் நான் கொடுக்கிற அந்த ஒரு ரூபாய் ஒவ்வொரு ரூபாயிலையும் திரும்பி நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா கணக்குப்படி இருபத்தி ஒன்பது பைசா தான் கிடைக்குது இப்போ உங்களுக்கு வழங்கப்படும் அத்தனை நலத்திட்டங்களும் இந்த இருபத்தி ஒன்பது பைசாவை வச்சுக்கிட்டு தான் எங்க கிட்ட அதாவது இருபத்தி ஒன்பது பைசாவை வச்சுக்கிட்டு நாளை என்னென்ன பண்ணிருக்கோம்

தனக்கு வாய்ப்பு வரும்போது அதை கொண்டு வருகிறார் அதற்கு எதிர்கட்சியாக வந்த எம்ஜிஆர் அவர்கள் அவர் கையில் ஆற்றி வரும் போது மீண்டும் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வருகிறார் இப்பொழுது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் யாலை உணவு திட்டத்தை கொண்டு வருகிறார் மகளிர் உரிமை தொகை என்பதை நாங்கள் தான் மக்கள் நீதி மையம் அதை செய்தி காட்டிய ஒரு காரணத்திற்காக நான் இங்கே இருப்பது நியாயமாக இருபத்தி ஒன்பது சொன்னதான் இத்தனை திட்டங்கள் பயணம் மகளிருக்கான உதவி அரசு பள்ளிகளில் படித்தவர்களுக்கு ஊக்கத்தொகை என்றெல்லாம் செய்கிறார்கள் எழுபத்தோரு பைசா எங்களுக்கு கொடுத்தால் என்னென்ன செய்ய முடியும் என்பதை நீங்கள் யோசிக்க

மக்களுக்கு அவர்கள வேலை தேடி நம்ம ஊருக்கு வராங்க தெரியும் தமிழகத்திற்கு ஆனா எங்களுக்கு சேர வேண்டிய அந்த எழுபத்தோரு பைசா மரியாதையா கொடுத்திருக்கீங்களா நாங்க என்னென்ன செய்து காட்டுறோம் பாருங்க அதை நீங்கள் பின்பற்றலாம் எந்த மாடல் வேண்டாம் வச்சுக்கங்க இந்திய மக்களுக்கு அது பயன்படும் என்றால் நாங்கள் அந்த தியாகத்தை செய்ய தயார் அதுவும் செய்யாம எனக்கு ஒரு துப்பாக்கி ஜோக்கியம் வந்து நம்மளே வறுமை தாங்க முடியாத கோபத்தில் நம்ம அடிச்சா என்ன அப்படின்னு நினைச்சு ஒரு ஆள் ஆத்தங்கரையில காத்து வாங்க போயிட்டு இருக்காரு வசதியான ஆள் மாதிரி இருந்தது முதுகுல துப்பாக்கி வச்சு அழுதுன ஐயா மரியாதையா காசு கொடுத்துருங்க இல்லைன்னா உயிர் போயிடும் நான் யார் தெரியுமா அப்படிதான் யார் கேட்டீங்க நான் தான் அரசாங்கம் அப்படிங்களா ஐயா அப்ப என் காசை கொடுங்க ஐயா நான் துப்பாக்கி கீழே வச்சிடுறேன் என்று துப்பாக்கி இறக்காமல் கேட்டான் அந்த நிலைமைதான் நமக்கு வர வேண்டிய பாக்கி நிறைய இருக்குங்க ஒன்றிய அரசு என்று சொன்னால் ஏன் கோபம் வருகிறது உங்களுக்கு அதானே கரெக்ட் அப்படித்தானே ஒத்துருக்கோம் நம்ம எல்லாம் நன்றாக இருப்போம் மத்தியில் கூட்டாட்சி செய்வோம் இங்கே எங்களை செய்ய விடுங்கள்

గురాత్ కంపెనీ

என்ன <laughs> ார் <laughs> <laughs>

சரி பசி ஆற்றக்கூடிய விவசாயிகள் அவங்களை கவனிக்கிறாங்கன்னா ட்ரோன்ல வந்து கண்ணீர் போகை நமக்கு கண்ணீர் தான் வருகிறது கண்டறிச்சல் தான் வருகிறது உங்களுக்கு என்ன வேணும் சாப்பாடு கொடுத்து படிக்க வைக்கிற அரசு வேணுமா இல்ல நுழைவு தேர்வுகளை திணிக்கணும் அந்த அரசு வேணுமா தொழில்களை பாதுகாக்கும் அரசு வேணுமா எல்லா ஜிஎஸ்டி போட்டு தொழில்களை அழைக்கவும் அரசு வேண்டும் விவசாயத்துக்கு இலவச மின்சாரம் தரும் அரசு வேண்டுமா நான் உன்ன இந்த மாதிரி விவசாயிகள் வேண்டும் கண் கண்ணீர் புகை கொண்டு வீடு வேண்டும் பெண்கள் முன்னேற்றத்துக்காக பாடுபடும் அரசா அல்லது மணிப்பொருள் பெண்களை அவமானப்படுத்தும் மரத்தார் என் மல்யுத்த வீராங்கனைகளை கூட தாங்கள் வாங்கிய பதக்கங்களை ஆற்றில் எரிய செய்த அந்த அரசு வேண்டுமா அல்லது தம்பி உதயநிதி உலக தரத்தில் ஒரு ஒலிம்பிக் அந்த அரசு வேண்டுமா அனைத்து ஜாதிகரையும் அர்ச்சகராக்கும் அரசு வேண்டுமா ஜனாதிபதியாகவே இருந்தாலும் வெளியே நில் என்று சொல்லும் நம்முடைய அடிநாளங்களில் எல்லாம் கைவத்துக்க எடுக்கப்பட்ட அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால் பத்து வருடமாக நாம் கட்டுக்கொண்டிருக்கும் இந்த அவஸ்தையில் அவர்கள் கை வைக்க வேண்டாம்

பெயர்களை பார்க்கலாம் ஊர்லதான் நேரு காந்திங்கிற பேரில் தமிழர்களை பார்க்க முடியும் அந்த ஊர்ல நீங்க கட்டம்பன் காவலாக ஒரு ஆளை பார்க்க முடியாது பகுதியின் வேட்பாளராக சூரியன் சின்னத்தில் ஆதரிக்கிறோம் சின்னம் உங்களுக்கு தெரிந்த சின்னம் இவர் புதியவர் நீச்சி அது எந்த ஊரில் இருந்து மீண்டு வந்தாலும் இந்த ஊருக்கு நல்லது செய்கிறது அதை நீங்கள் வந்திருக்கும் அனைத்து கட்சிக்காரர்களுக்கும் நன்றி தமிழகம் காக்க வந்தவர்கள் நீங்கள் முழுமையாக நீதிமயம் தொண்டர்கள் நமக்கும் வாய்ப்பு வரும்போது பார்க்கலாம் நான் நம் சகோதரனுக்காக கொடுக்க வேண்டிய நேரம் என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக காத்திருக்கும் எனது முக்கள் விஷயம் நாளை தமிழ்